இது மலையில் விளைந்த மூலிகை அரப்புங்க. நம்ம தோட்டம் மலை அடிவாரத்தில் இருக்குது. மூலிகை இலையை வந்து பறிச்சுட்டு வந்து இப்படி வந்து நிழல்ல காய வச்சுருக்கோம். இந்த அரப்பு வந்து இப்படி கசக்குனா வந்து இந்த குச்சி தனியாக பிரிஞ்சிரும். நிழல் தாங்க காய வச்சுருக்கோம். இப்படி முடிச்சுட்டு இதை ஃபஸ்ட்டு ப்ராசஸ் முடிச்சுட்டு நம்ம செகண்ட் ப்ராசஸ் வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் குச்சியாக இருக்கும். இதை திரும்பி ஒரு 2 தடவை க்ளீன் பண்ணால் மட்டும்தாங்க நம்மளுக்கு இலையாக வந்து கிடைக்கும். இந்த மாதிரி யாரும் க்ளீன் பண்ண மாட்டாங்க. அப்படியே பறிச்சுட்டு வந்து காய போட்டு அப்படியே அரைச்சி தான் கொடுப்பாங்க. இதனால தான் வந்து அரப்பு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாம் வந்து சங்கடப்படுறாங்க. ஏன்னா அந்த தலையில் ஒட்டும், அது பிசு பிசுன்னு ஒட்டிக்கிறோம், அதை அலசுறதுக்கு ரொம்ப தண்ணி பிடிக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் இந்த மெத்தடில் அரைச்சி பாருங்கள், ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு. இது செகண்ட் ப்ராசஸ் முடிச்சுட்டு இப்போ தேர்ட் ப்ராசஸ் பண்ண போகிறோம். இந்த தேர்ட் ப்ராசஸில் நம்மளுக்கு இந்த மாதிரி இலையாக வந்து கிடைக்கும். பாருங்கள், ஒரு குச்சி கூட இல்லாமல் எவ்வளோ வந்து இலை மட்டுமே நம்ம பிரித்து எடுத்துருக்கோம். இது வந்து ஏன் இந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி பிரித்து அரைக்கும் போது உங்களுக்கு வந்து பல்காக கிடைக்காதுங்க, ரொம்ப குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த அளவு தாங்க நம்மளுக்கு கிடச்சிருக்கு.